வணக்கம் மாணவர்களே, நம்ம இன்னைக்கு டென்த்து கிளாஸில் சயின்ஸில் physics இல் ஃபஸ்ட்டு.
physics இல் ஃபஸ்ட்டு சம், ஓகேவா? கணக்கீடுல ஃபஸ்ட்டு சம் சம்மில் ஃபஸ்ட்டு பார்ப்போம், ஓகேவா? இரு பொருட்களின் நிறை வந்து விகிதம் கொடுத்துருக்காங்க, சரியா? M one by M two equal to three by four கொடுத்துட்டாங்க, ஓகேவா? அதில் வந்து பெரிய விசையுடையது, பெரிய நிறைவுடையது, அப்படிதானே? ஆமாம், நிறைய அதிக நிறைவுடைய பொருளின் மீது விசை ஒன்று. அப்போ அதிக நிறை வந்து எம் டூ ஈக்குவல் டு ஃபோர்னு வருது. அப்போ எம் டூ தான் அதிக நிறைவுடையது. அதோடைய முடுக்கம் புக்கில் பிரிண்டிங்கில் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? முடுக்கத்துக்கு எம்எஸ் மைனஸ் டூ வரும். ம் அப்போ M two equal A two equal to பன்னிரெண்டு எம்எஸ் மைனஸ் டூன்னு வந்துடுது, ஓகேவா? ம் இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுதான் கொடுக்கப்பட்டுள்ள தரவு. அடுத்து அவங்க கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வாசிக்கணும்ல. மதிப்பின் அதை முடுக்கி வைப்பதால் அதே விசை கொண்டு மற்ற பொருட்களை முடுக்கி வைக்க தேவைப்படும் முடுக்கம், சரியா? இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை நம்ம இப்படி சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, அதே விசையை கொண்டு இன்னொரு பொருள் இருக்குல்ல எம் ஒன், அதை முடுக்கி வச்சா அதில் கிடைக்கக்கூடிய முடுக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ஓகேவா? முடுக்க வைக்கிறதுனா நீ வேறு எந்த ஃபார்முலாவுக்கும் போக வேண்டாம், எஃப் ஃபார்முலாவுக்கு F one is equal to M one into A one வச்சுக்கோ. இதை தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விசை அதே விசையில் தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு தரவு கொடுத்துருக்காங்க. F one is equal to F டூவாக இருக்கும்போது அப்படின்னு சொல்லி தான் கே கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இதெல்லாம் கிவ் அப், கிவ் அப்னா கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். எஃப் எஃப் டூ கண்டுபிடிச்சிடலாம், அப்படி தானே? எஃப் டூ வந்து எம் டூ வந்து என்னது ஃபோர் இன்ட்டு, இதே ஃபார்முலா இதான் வேணால் ஃபார்முலா வேணால் எழுதிக்கோ. F two equal to M two A டூன்னு எழுதிக்கோ. ஃபோர் இன்ட்டு டுவெல், சரியா? எஃப் உடைய நியூட்டன் அலகு அப்படின்றத நியூட்டன் போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது லாஸ்ட்டாக. ஆ இப்போ வந்து எத்தனை வருது? நாற்பத்தி எட்டு நியூட்டன் அளவு வருது, ஓகேவா? இது விசை. இந்த ரெண்டு விசையும் சம்னு சொல்லிட்டோம். அப்போது எஃப் ஒன் வந்து M one A one, M one A one is equal to F two விசை, ஓகேவா? எஃப் டூ விசை என்னது? எம் ஒன் என்னது? மூணு. அப்போ மூணு into A one is equal to நாற்பத்தி எட்டு நியூட்டன். இப்படி அடிக்க கொடுக்க தெரியும்னா நீ அப்படியே அடிச்சுக்கோ, இல்லைன்னு வச்சுக்கேன் A one is equal to இது வந்து அங்கே நியூட்டன் போட்டோன்னா இது மீட்டர்னு போடணும், சரி, கிலோகிராம்னு போடணும், ஓகேவா? சரி, இப்போ என்னதுன்னா நாற்பத்தி எட்டு நியூட்டன் பர் கிலோகிராம்னு இப்போ இல்லை சைடில் எழுதிக்கோ மூணு. இதை அடித்து கொடுத்த அப்படின்னா A one is equal to பதினாறு எம்எஸ் மைனஸ் டூன்னு வரும். இதுதான் ஃபைனல் ஆன்சர் கேட்டுக்கிற முடுக்கம், ஓகேவா? ம் அடுத்து வந்து ரெண்டாவது சம் பார்ப்போம். ரெண்டாவது சம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வாசிச்சு பாரு. ஒரு கிலோகிராம் நிறைவுடைய பந்து ஒன்று பத்து எம்எஸ்பி இதை பற்றி திசை வேகத்துக்கு தான் எம்னு வரும். ஓகேவா? தரையின் மீது விழுகிறது. மோதலின் பின் ஆற்றல் ஆற்றல் மாற்றமின்றி அதே வேகத்தில் மீண்டும் உயர செல்கிறது. சரியா? இப்போ ஒரு பொருள் வந்து மோதுது, திரும்ப அதே இது ஆப்போசிட் திசையில் போகும்போது என்னவாகும் அப்படின்னா மைனஸில் எழுதணும். இது வந்து பெரிய கிளாஸில் போகும்போது உங்களுக்கு என்ன ஏதுன்னு முழுசாக சொல்லி தருவாங்க. ஆனால் அதனால் அது புரிஞ்சுக்கணும். பந்தில் ஏற்படும் உந்த மாற்றத்தை கணக்கிடுக. ஓகேவா? இது வந்து நிறைய மாணவர்கள் விடக்கூடிய தப்பாக இருக்குது. சரியா? இப்போ எம் வந்து கொடுத்துருக்காங்க ஒரு கிலோகிராம்னு. ஓகேவா? அப்புறம் வந்து திசை வேகம் கொடுத்துட்டாங்க பத்து எம்எஸ் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இப்போ இதுலேருந்து என்ன கேட்டிருக்காங்க அவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உந்த மாறுபாடு வீதம் இது வந்து பி ஃபைனல் மைனஸ் பி எனது ஆரம்பம். அப்போ பிஐ is equal to பத்து எம்எஸ் மைனஸ்னால் அதே விசையில் எதிர் திசையில் போகிறதுனால பி ஃபைனல் வந்துருக்கும் மைனஸ் பத்து எம்எஸ் இன்வெர்ஸ். அதாவது இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா P I is equal to M into V. V இல்லைன்னா யூன்னு போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. என்னம்மா வின்னு போடுறேன் நான். சரியா? அதான் உந்தத்துக்கான ஃபார்முலா. ரெண்டுமே ஒன்றா இருக்குது, ஆனால் இது எதிர் விசையில் இருக்கிறதுனால நம்ம இதை ஃபைனலாக மைனஸில் போட்டிருக்கோம். இப்போ ஃபார்முலா மாறுபாடு உந்த மாறுபாடு விதத்தில் கேட்டிருக்காங்க. மைனஸ் பத்து மைனஸ் பத்து இதான ஃபார்முலா படி. அப்போ எவ்வளோ வருது? லாஸ்ட்டாக எம்எஸ் மைனஸ் ஒன்னு போட்டுக்கோ. எவ்வளோ வருது? Minus twenty M S inverse minus ஒன்று உந்த மாறுபாடு வருது. இதான் அவங்க ஃபைனலாக நம்மக்கிட்ட கேட்டுக்கிற ஆன்சர். அவ்வளோதான். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். இயந்திர பணியாளர் ஒருவர் நாற்பது சென்டிமீட்டர் கைப்பிடி நீளமுடைய திரு திருகரை கொண்டு நூற்றி நாற்பது நியூட்டன் விசை மூலம் திருகு மறை ஒன்றை சுழற்றுகிறார். நாற்பது நியூட்டன் மேலே கொடுத்துருக்கிறது விசை கொண்டு அதே திருகு மறையினை சுழற்ற எவ்வளவு நீள கைப்பிடி கொண்டு திருகு குறை தேவை? சரியா? கைப்பிடியுடைய நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் வந்து திருப்பு விசையுடைய ஃபார்முலா உனக்கு தெரியணும். ஓகேவா? திருப்பு விசைக்கான ஃபார்முலா தெரியணும், அவ்வளோதான். உனக்கு திருப்பு விசைக்கான ஃபார்முலா தெரிஞ்சால் நீ டக்கு டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கலாம். ம் சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ திருப்பு விசை டவ் வெக்டார் டவுன்னு சொல்லுவோம். டவ் வெக்டார் நீ மேலே போட்டாலும் ஒன்று தான் போடணும். உனக்கு என்ன அளவில் தான் கொஸ்டினே வரும். அப்போ எஃப் கிராஸ் கிராஸ் சொல்லணும் அது. ஏன்னா எஃப் கிராஸ் இன்னும் மேல் கிராஸ் போகும்போது அப்படிதான் சொல்லுவாங்கன்னா, அதனால எஃப் கிராஸ் டி இதுவும் வெக்டார், இதுவும் வெக்டார் ப்ராடக்ட்டு. ரெண்டு வெக்டார் பெருக்கும்போது இதுவும் வெக்டார் தான் கிடைக்கும். இது ஒரு அழகு வெக்டார்னு சொல்லுவோம். வெக்டாரை பற்றி நீ மேல் கிளாஸ் பதினொன்றாம் வகுப்பு போகும்போது தான் உனக்கு தெரிஞ்சுக்கும். அதனால் இப்போ வந்து நீ தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் இது இப்படியே நீ ஃபார்முலா எழுதினாலும் தப்பு கிடையாது இப்போ. ஓகேவா? மேல் கிளாஸ் போகும்போது மேலே வெக்டார் போடலன்னா தப்பு மார்க். ஓகேவா? ஆனால் இது ஒரு வெக்டார் அழகுன்றது உனக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இவங்க இதில் இருந்து அவங்க கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, டி கொடுத்துட்டாங்க, டி ஒன். சரி, ஃபஸ்ட்டு டீயை வந்து கொடுத்துருக்கிறத டி ஒன்னு வச்சுக்கலாம், சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆனால் எப்பவுமே மீட்டர்ன்ற அளவில் தான் எழுதணும். ஒரு இது சென்டிமீட்டரில் இருக்குது, இருக்கட்டும். அடுத்த விசை கொடுத்துட்டாங்க, எஃப் ஒன் வந்து கொடுத்துட்டாங்க, நூற்றி நாற்பது நியூட்டன் விசை. ஓகேவா? அடுத்து வந்து டி டூ என்னன்னு கேட்காங்க, எஃப் டூ கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பது நியூட்டன் விசையில் நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா. ஓகேவா? இப்போ நம்ம வாங்க சம்குள்ளே போவோம். இப்போ வந்து இதை வந்து சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும். சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு போடணும், மைனஸ் ரெண்டு மீட்டர்னு போடணும். ஓகேவா? இது போட்டு செஞ்சீங்கன்னா தப்பவே வராது. இப்போ வந்து பார்த்தோன்னா tau vector is equal to, sorry சின்ன பெரிய கிளாஸ் இருக்குது, அதே வந்து tau is equal to F வந்து நூற்றி நாற்பது இன்ட்டு, அதுவும் இல்லாமல் இதில் நீ ஒன்று தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று இருக்குன்னா, tau one is equal to tau two. ஓகேவா? விசை திருப்பு விசை ரெண்டுக்குமே ஒரே தான் கொடுத்துருக்கோம் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம செய்ய முடியுது சம்மு. ஓகேவா? ஃபார்ட்டி சென்டிமீட்டர் இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டா. இப்போ நாங்கன்னா இதை பெருக்கிக்கோனே, ஜீரோ விட்டுட்டு பதினாலு நாலுன்னு பெருக்கு. அப்போ நாங்கன்னா பதினாறு ஆறு மீதி ஒன்று ஒரு நாலு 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 ஒன்று அஞ்சு நாலு நாலு ஐம்பத்தி ஆறுன்னு வருது. Tau one is equal to ஐம்பத்தி ஆறு ரெண்டு ஜீரோ இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. ஓகேவா? இப்போ இதை வந்து டி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இது டவ் ஒன் டவ் டூன்னு சொல்கிறேன். டவ் ஒன் டவ் டூவும் கிட்டத்தட்ட சேம் தான். அப்போ டவ் டூ is equal to என்ன பண்ணிடலாம், டி டூ ஃபஸ்ட்டு வந்து எஃப் தான் விசை தான் எழுதணும். அதனால் அதை மாற்றி எழுதிட்டேன்னா ஆன்சர் மாறிடும். ஓகேவா? இது இப்படி எழுதிட்டு இதுவும் இதுவும் சமன் தானே சொல்லியிருக்கோம் அந்த விசைப்படி, அதாவது இதை வந்து சமன்பாடுன்னு வச்சுக்கோ. அப்போ சமன்பாடு சமன்பாடு ஒன்றின் படி, சரியா? சமன்பாடு ஒன்றின் படி ஐநூற்றி அறுபது இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு is equal to நாற்பது இன்ட்டு டி டூ. இப்போ நாற்பது இந்த பக்கம் கொண்டு வந்துடு, T two is equal to T two அங்கே இருக்கிறது இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இது அந்த பக்கம் போகிற மாதிரி கூட நீ வச்சுக்கலாம். இல்லை இல்லை இது வந்து அப்படியே இருக்குது, நான் இந்த பக்கம் கொண்டு வந்திருக்கேன், எனக்கு தப்பாக நீ வந்துடும். ஆன்சர் பை ஃபோர்டீன் இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. ஓகேவா? ஜீரோ ஜீரோ அடி போயிடும். ஒரு தடவை நாலாம் பல்ல தானே இதை பெருக்கணும், அதனால் இதை நாலாம் பல்ல அடி கொடுக்குறது ரொம்ப ஈஸியாயிரும். என்ன வரும்? பதினாலு தான் வரப்போகுது. சரியா? பதினாலு ஒரு ஜீரோ. அப்போ T two is equal to P two equal to one four nought into பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. இதை சென்டிமீட்டரில் எழுதணும் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டின் அடுக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர் அப்படின்னக்கூடிய நீளம் இருந்தாலே போதும். நாற்பது விசை கொண்டு அந்த திருகாணியை நம்ம செயல்படுத்தணும்னா. நாலாவது சம் பார்ப்போம். ஓகேவா? இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருன்னா, இரு கோள்களின் நிறை விகிதம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? டூ is to five கொடுத்துட்டாங்க. அவற்றின் ஆர விகிதமும் கொடுத்துட்டாங்க ஃபோர் is to seven. எனில் அவற்றின் ஈர்ப்பு முடுக்கங்களின் விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்றாங்க. ஈர்ப்பு மூலம். சரியா? இது வந்து லெவல்த்தில் வந்து நீ ஈர்ப்பு புலம் விகிதம் கேட்டு படிச்சிருப்பா படிப்பா. ஓகேவா? அப்போது நீ இப்போ வந்து முடுக்கங்களின் விகிதம் சொல்லி, ஓகேவா? அதனால் இது கொஞ்சம் ஈஸி தான். ஓகே, நான் இப்போ சொல்லித்தரேன். ஓகேவா? சரி, அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு வந்து நிறை விகிதம் two by five, two is five தானே கொடுத்துருந்தாங்க. பிறகு ஆர விகிதம், ஆர விகிதம் என்ன கொடுத்துருந்தாங்க? Four is to seven, four is to seven. அப்போ இது ரெண்டு கொடுத்துருக்காங்களா? அப்புறம் அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீ பார்க்கணும். என்ன அப்படின்னா ஏ ஒன் முடுக்கங்களின் விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போது நீ இதை கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா நீ என்ன கண்டுபிடிக்கணும்? ம் ஓகே, இப்போ நான் சொல்லி தரது கவனி. என்ன அப்படின்னா ஜி ஏ ஒன் இல்லை, மொத்தமாக ஏ அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஜிஎம் பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு அர்த்தமாக அவங்க புக்கில் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் நைன் நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ இதில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால பேப்பர் நான் நேராக எழுதுறேன், நீ கீழே கீழே ஸ்டெப் எழுதணும். ஓகே தான். ஓகேவா? அப்போ இதில் வந்து இப்போ முடுக்கம் ஏ ஒன் ஃபஸ்ட்டு முடுக்கம் அப்படின்னா ஜி கான்ஸ்டன்ட், அது மாறாது, அப்படியே இருக்கும். கான்ஸ்டன்ட்னா மாறிலி, மாறா மதிப்புடையது. ஓகேவா? அப்புறம் வந்து எம் ஒன், ஓகேவா, இது R one the whole square. ரெண்டாவது ஏ டூ அப்படின்னா G M one C M two by R two the whole square. ஓகேவா? இப்படி வந்துடும். இப்போ இப்படி இருக்குது. அவங்க கேட்டிருக்கிறது நம்மக்கிட்ட என்ன அப்படி கேட்டிருக்காங்கன்னா A one by A two கேட்டிருக்காங்க. அப்போ இது எழுதிடலாமா? G M one by R one two. So பையில் இருக்குது, இன்ட்டில் நம்ம தலைகீழாக மாற்றி எழுதுவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அதனால இது கஷ்டமாக தெரியாது. அப்புறம் ஜிஜியை கேன்சல் பண்ணிடலாம், மாறிலி மாறா மதிப்பு வகுக்கும்போது கேன்சல் ஆயிரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு இப்போ இருக்கிறதெல்லாம் எழுது. M one by M two தெரியுமா? தெரியும். ஓகே, இன்ட்டு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா R R two by R one that whole square. ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ஸ்கொயர் இருக்குல்ல, அது ரெண்டையும் நான் பொதுவாக ஹோல் ஸ்கொயர்னு எழுதிட்டேன். ஓகேவா? இப்போ இதை நம்ம ஆன்சர் பதிவிடுவோம். ஓகேவா? எழுதிடலாமா?
ஏ ஒன் கீழே கீழே எழுதலாம். ஓகேவா? எனக்கு லென்த்தாக இருக்கிறதுனால நான் அப்படி எழுதுகிறேன். இப்போ இதில் நான் ஒன்றே ஒன்று எழுதிக்கலாம். எப்படி எழுதிக்கலாம்? R two by R one அப்படின்னா தலைகீழியாக மாற்றி எழுதிக்கலாம். எழுதிக்கலாமா? Okay, done. இப்போ என்ன பண்ணணும்னா இதில் பிரதிட வேண்டிதான். டூ பை ஃபைவ் இன்ட்டு என்னது seven point four the whole square. இப்போ ஹோல் ஸ்கொயர் தனித்தனியாக பண்ணிக்கலாமா? ஏழுக்கு ஹோல் ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ வரும்? செவனுக்கு நாற்பத்தி ஒம்பது. அப்போ ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ஒன்பது பை அஞ்சு, சாரி ரெண்டு இஷ்டு அஞ்சு தானே கொடுத்துருக்காங்க, அஞ்சாக கொடுத்துருக்காங்க, டூ is to five தானே கொடுத்துருக்காங்க. ஆமாம், டூ is to five தான் கொடுத்துருக்காங்க. மிந்தி உள்ளதில் டூ is to த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ என்ன அப்படின்னா இது வந்து ஃபோர், நாங்க நாங்க பதினாறு, இங்கே என்ன அஞ்சு இருக்குது. இப்போ ரெண்டால் அடி கொடுத்தோம் அப்படின்னா எட்டுன்னு வரும். ஒரு எட்டு எட்டு பதினாறுன்னு வருதுல்ல. அப்போ ஐ எட்டு நாற்பது, நாற்பத்தி ஒம்பது பை நாற்பது. ஓகேவா? இது வருது. இதுதான் விகிதம். அவங்க கேட்டிருக்கிறது A one is to A two equal to என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் answer, final answer. Okay, bye.